எந்த வழிபாட்டு முறைக்கோ எதுக்கும் எதிரானவன் கிடையாது. எங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன். மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, கலைஞர் பேரை சொன்னால் சொன்னது தான் சொல்லிட்டேன். ஒரு நாள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, திரு ஓபிஎஸ் தான் விரைவில் கைதாவார் அப்படின்னு. அன்னைக்கு சாயங்காலமே அண்ணன் ஓபிஎஸ் சொல்கிறாரு, திரு எடப்பாடி பழனிசாமி தான் முன்னா முதல்ல கை கைதாவார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஒன்றா தான் கைதாக போகிறாங்க. கைதாகி ஜெயிலுக்கு போகும்போது தவழ்ந்து தவழ்ந்து போகாதீங்க, கால் வலி வரும். போஸ்டரில் mgr போட்டோக்கு பதிலாக நடிகர் arvindswami போட்டோ வச்சுட்டான். உண்மையாக நடந்ததுங்க. நம்மளை பயமுத்த பார்க்குறாங்க. நம்மளும் அதிமுக அடிமைகள் மாதிரி ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறாங்க. கடந்த ஒன்பது எட்டு வருஷமா இந்த அதிமுக ஆட்சியை எப்படி பயமுறுத்தி வச்சிருந்தாங்க. சிபிஐ, ஐடி, இடி ரைடு, இப்போ நமக்கும் அந்த பயமுத்துற வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு திமுக ஒன்றும் அடிமைகள் கூட்டம் கிடையாது. பல வருஷத்துக்கு முன்னாடி ரமணான்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் இறந்து போயிடுவார். இறந்து போனவரை ஹாஸ்பிட்டல் ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு இவர் இன்னும் உயிரோடு இருக்காருன்னு சொல்லு, வெளில போய் சொல்லு, மாத்திரை மருந்து வாங்கிட்டு வர சொல்லு, ஆப்ரேஷனுக்கு காசு கட்ட சொல்லு, அப்புறமா இறந்து போயிட்டான்னு போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடைச்சி வைப்பாங்க. நாம் திரையில் பார்த்ததை இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நிஜத்தில் நடத்தி காட்டியிருக்கு. எண்பத்தெட்டாயிரம் இறந்து போனவங்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இறந்து போயிட்டான், இத்தனைக்கு ஒரே நம்பரில் எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம். இதையெல்லாம் நம்முடைய தலைவர் ஒன்றுன்னா கேட்குறாரு. இதற்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு ஒன்றிய பாஜக அரசுக்கு துப்பு இல்லை. கணவனை இழந்தவங்க அந்த ஒரு காரணத்துக்காக இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரை பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடல. இந்த வழிபாட்டு முறைக்கோ எதுக்கும் எதிரானவன் கிடையாது. எங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நீங்கள் கோயில் நல்லா கட்டுங்க, சேகர் பாபு அண்ணனை அனுப்பிச்சு வைக்கிறோம். கோயில் கட்டினீங்கன்னா tamilnadu மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிட்டு போவாங்க. தேர்தல் வந்துச்சுன்னா உதயசூரியன் சின்னத்துக்கெல்லாம் வாக்களிப்பாங்க. அதை நீங்கள் புரிந்துக்க வேணும். ஆனால் இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு எந்த சாமியாரும் வரலைங்க. எல்லா சங்கராச்சாரியார் என்ன சொல்லிட்டாங்க, மோடி வராரு ஆனால் நாங்கள் வர முடியாது அப்படின்ட்டாங்க. இதைத்தாங்க நான் சொன்னேன் நாலு மாதத்துக்கு முன்னாடி, அனைவரும் சமம்னு சொன்னது. நான் பார்த்தீங்கன்னா ஒன்றிய பிரதமருக்கு சேர்த்து பேசியிருக்கிறேன். இப்போ வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம பார்த்துக்கலாம். மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, கலைஞர் பேரை சொன்னால் சொன்னது தான் சொல்லிட்டேன். நீதிமன்றத்தை மதிக்கிறேன், நீதி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். என் மேலே தப்பு கிடையாது. நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், பிறப்பால் அனைவரும் சமம். இங்கே ஜாதி மதம் எதுலேயும் யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்த யார் எதுவுமே கிடையாது, எல்லாரும் ஒன்று அப்படின்னு தான் நான் பேசினேன். அதே மாதிரி இங்கே ஒரு கோஷ்டி இருக்குது.
அடிமைகள் கோஷ்டி. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைனா, ஒரு நாள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, திரு ஓபிஎஸ் தான் விரைவில் கைதாவார் அப்படின்னு. அன்னைக்கு சாயங்காலமே அண்ணன் ஓபிஎஸ் சொல்கிறாரு, திரு எடப்பாடி பழனிசாமி தான் முன்னா முதல்ல கை கைதாவார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஒன்றா தான் கைதாக போகிறாங்க. ஒரே ஒரு கோரிக்கை தான், கைதாகி ஜெயிலுக்கு போகும்போது தவழ்ந்து தவழ்ந்து போகாதீங்க, கால் வலி வரும். அதிமுக நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப பாவம். அவங்களுடைய தலைவர் அவங்களுடைய தலைவர் மறைந்த தலைவர் கலைஞருடைய நெருங்கிய நண்பர், முன்னாள் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவுடைய ஃபவுண்டரே அவர் தான், நிறுவனர், மறைந்த முதலமைச்சர் திரு mgr அவர்களுக்கு சென்ற மாதம் டிசம்பர் இருபத்தஞ்சான டிசம்பர் இருபத்தஞ்சு அவருக்கு டிசம்பர் பிறந்த நாள் தானே, பிறந்த நாள் தானே, நினைவு நாள். நமக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு தெரியல. இதுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, நினைவு நாள் கூட்டம். அவங்க மாவட்ட கழக நிர்வாகிகள் போஸ்டர் அடிக்கிறாங்க. போஸ்டர்ல mgr போட்டோக்கு பதிலாக நடிகர் arvindswami போட்டோ வச்சுட்டான். உண்மையா நடந்ததுங்க. இதை யாரா சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. அவங்களுடைய தலைவர் mgr ஆ நடிகர் அரவிந்த் சாமியான்னு தெரியாத அளவுக்கு அதிமுகவுடைய நிலைமை இப்போ இருக்கு. இதை போய் நம்ம இதுக்கு மேல என்னத்தை சொல்றது? இவங்களெல்லாம் இது நம்ம வந்து அரசியல் செய்ய வேண்டியதா இருக்கு. எனவே உங்க நானும் அதிக நேரம் எடுத்துக்க விரும்பலை. இந்த கிழக்கு மாவட்டத்துக்கு வந்தாலே இதான் பிரச்சனை, பேசிக்கிட்டே இருப்போம். நம்மளை பயமுத்த பார்க்குறாங்க, நம்மளையும் அதிமுக அடிமைகள் மாதிரி ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறாங்க. கடந்த ஒன்பது எட்டு வருஷமா இந்த அதிமுக ஆட்சியை எப்படி பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. சிபிஐ, ஐடி, இடி ரைடு, இப்போ நமக்கும் அந்த பயமுத்துற வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு திமுக ஒன்றும் அடிமைகள் கூட்டம் கிடையாது. நான் எதிர்த்து நிற்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல். இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் அந்த தேர்தல் நடக்கிற சம்பவத்தை பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நான் சும்மா ஞாபகப்படுத்துகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, மிகப்பெரிய வெற்றி பெற்றோம். பாண்டிச்சேரி tamilnadu நாற்பது தொகுதிக்கு முப்பத்தொம்போது தொகுதி ஜெயித்தோம். அப்போ வந்து நம்ம எதிர்கட்சி. அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது, அப்போ நம்ம எதிர்கட்சி. அதன் பிறகு இப்போ நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆளுங்கட்சி ஆகிட்டோம். ஆளுங்கட்சியாக நம்ம சந்திக்க போகிற ஒரு மிக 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 முக்கியமான ஒரு தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ஒரு ஓட்டு கம்மியாக வாங்கினா கூட நமக்கு எதிரணியினர் என்ன சொல்லுவாங்க? பார்த்தீங்களா, போன முறை இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க, இந்த முறை ஒரு ஓட்டு கம்மியாயிடுச்சு, இவ்வளோ ஓட்டு கம்மியாயிடுச்சுன்னு அதை ஒரு பிரச்சாரமாக சொல்லுவாங்க. திமுக கிட்ட மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கு குறையுதுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதை நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது அதுக்கப்புறம் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்கும். எனவே தான் சொல்கிறேன், நம்முடைய ஒரே எண்ணம் தேர்தல் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு தலைவர்கிட்ட கொடுத்தா இன்னும் தெம்பா ஒன்றிய அரசுக்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது கேட்கலாம். நாம் நினைக்கிற ஒன்றிய அரசு அமைஞ்சதுன்னா, நாம் நினைக்கிற ஒன்றிய பிரதமரை உட்கார வச்சிட்டோம்னா tamilnaduக்கு என்னென்ன தேவையோ அதை கேட்டு வாங்கலாம். அந்த நிலைமையை பாக முகவராக நீங்கள் தான் உருவாக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு பக்கம் பாஜக நம்மளை சொல்கிறாங்க, கடைசியில் பார்த்தா ஒம்பது வருஷத்துடைய ஊழல். நான் சொல்லல, சிஏஜி அறிக்கை. சிஏஜி சிஏஜிங்கிறது controller audit general of India. ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்கிறது, ஆடிட் பண்ணுறது. கடந்த ஒம்பது வருஷ பாஜக அரசுடைய ஆட்சியை வரவு செலவு கணக்கை ஆடிட் செஞ்சு அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையின்படி, சிஏஜியுடைய அறிக்கையின்படி ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒன்றிய அரசு செஞ்ச செலவுக்கு கணக்கு இல்லை. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியல. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கு ஒன்றிய பாஜக அரசு கணக்கு காட்டியிருக்காங்க. எவ்வளோ? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க. இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம். பல வருஷங்களுக்கு முன்னாடி ரமணான்னு ஒரு படம் வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அதில் இறந்து போயிடுவார். இறந்து போனவரை ஹாஸ்பிட்டல் ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு, இவர் இன்னும் உயிரோடு இருக்காருன்னு சொல்லு, வெளில போய் சொல்லு, மாத்திரை மருந்து வாங்கிட்டு வர சொல்லு, ஆப்ரேஷனுக்கு காசு கட்ட சொல்லு, அப்புறமா இறந்து போயிட்டான்னு போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடைச்சி வைப்பாங்க. நாம் திரையில் பார்த்ததை இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நிஜத்தில் நடத்தி காட்டியிருக்கு. எண்பத்தெட்டாயிரம் இறந்து போனவங்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இறந்து போயிட்டான், இத்தனைக்கு ஒரே நம்பரில் எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம். இதையெல்லாம் நம்முடைய தலைவர் ஒன்றுன்னா கேட்குறாரு. இதற்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு ஒன்றிய பாஜக அரசுக்கு துப்பு இல்லை. நிதி கேட்டோம், அந்த அம்மா என்ன சொன்னாங்க? ஒன்றிய அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன கேட்டேன்? நாங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்டேன்னு கேட்ட சொன்னேன். இதில் ஏதாவது தவறு இருக்கா? அடுத்த நாள் அந்த அம்மா டெல்லியில் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு எனக்கு பெரிய பாடம், உதயநிதி மரியாதையாக கற்றுக்கணும், மரியாதையை பேச கற்றுக்கணும்னு அடுத்த நாளே நான் மரியாதை கொடுத்துட்டேன். மரியாதைக்குரிய அம்மா அவர்களே, மாண்புமிகு உங்களோட அப்பா வீட்டுடைய மதிப்புமிகு உங்களோட அப்பா வீட்டு காசை நாங்கள் கேட்டேன். எங்கள் tamilnadu மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய வரி பணத்தை தான் கேட்குறேன். நீங்கள் கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன். நாங்கள் கேட்ட காசை எப்போ கொடுப்பீங்க? இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு ஒன்றிய அரசு. இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சமீபத்தில் நாடாளுமன்ற பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்தாங்க. பாராளுமன்ற கட்டிடத்தை திறக்கிறதுக்கு இந்தியாவுடைய முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். அவங்க பேர் திரௌபதி முர்மு. அவங்க வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, மலைவாழ் அந்த பகுதியை சேர்ந்தவங்க, கணவனை இழந்தவங்க. அந்த ஒரு காரணத்துக்காக இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரை பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடல. யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்க? இருக்கிற எல்லா சாமியாரையும் கூட்டிகிட்டு போனாங்க, செங்கோல் வைக்கிறோம் அப்படின்னு. இது வரைக்கும் குடியரசுத் தலைவரை பாராளுமன்ற கட்டடத்துக்கு திறப்பு விழாவுக்கு அழைக்கவே இல்லை. திமுக ஆட்சியுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. கடும் நிதி நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம். ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு. கடுமையான நிதி நெருக்கடி. எப்படி சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்ற போகிறோன்னு ஒட்டுமொத்த மக்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தலைவர் முதல் கையெழுத்து போட்டார், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம், விடியல் பயணம். இந்த திட்டத்தினால பயன்படுற மகளிர் மாதம் மாதம் தொள்ளாயிரம் ரூபா சேமிக்கிறாங்க. வருஷத்துக்கு இதுவே கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா. அதே போல் பல்வேறு திட்டங்கள், புதுமை பெண் திட்டம், அரசு பள்ளியில் படித்து மேற்படிப்புக்கு காலேஜுக்கு போனால் மாதம் ஆயிரம் ரூபா மகளிருக்கு. பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அந்த திட்டம். நான் முதல்வன்ற திட்டம். ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் காலையில் ஸ்கூலுக்கு வந்தால் வெறும் வயிற்றுல படிக்கக்கூடாதுன்னு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடிலாம் வேலைக்கு போகிற பெற்றோர்கள், சீக்கிரமாக எழுந்திரிச்சு வேலைக்கு போகிற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க முடியாமல் போயிடுவாங்க. குழந்தை வெறும் வயிற்றோடு போவோம் ஸ்கூலுக்கு, வருத்தத்தோடு இருப்பாங்க பெற்றோர்கள். வேலைக்கு போனாலும் பையன் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சமே சாப்பிட்டானான்னு. ஆனால் இன்றைக்கி பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புகிறாங்க, என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், திராவிட மாடல் அரசு இருக்குன்னு லட்சக்கணக்கான மாணவர்கள் பலன் பெற்றுக்கிட்டு வராங்க.
அந்த திட்டத்தில் ப நானும் ஒரு பயனாளி. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு போய் அந்த மாணவர்களோட தான் என்னுடைய காலை உணவை நான் அந்த என் நேரமும் சாப்பிடுவேன். அதை விட முக்கியம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தை தலைவர் இந்த திட்டத்தை துவங்கணும்னு சொல்லும் பொழுது அரசு அதிகாரிகள்லாம் வந்து முடியாது, நிதி நெருக்கடி, ஒரு கோடி பேருக்கு கீழே தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தலைவர் ஒத்துக்கவே இல்லை, கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னார். தகுதியுள்ள மகளிருக்கு கொடுத்து ஆகணும்னு சொன்னார். இந்த திட்டத்திற்கு அப்ளிகேஷன் விண்ணப்பிச்சாங்க எவ்வளோ தெரியுமா? ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் விண்ணப்பிச்சாங்க. இப்போ இன்னைக்கு இந்த திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நான் ஒத்துக்கிறேன், சின்ன சின்ன குறைகள் இருக்கும், உங்களுடைய பகுதிகளிலேயே இருக்கும், எங்களுக்கு வரல அப்படின்ற குறைகள் இருக்கும். நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, அதை தயார் பண்ணி அவங்க பேர், phone number, ration card, address அந்த லிஸ்ட்டை தயார் பண்ணி நம்முடைய கழக மகளிருக்கு யாரெல்லாம் விடுபட்டு போயிருக்குன்னு லிஸ்ட்டை தயார் பண்ணி உங்களை மாவட்ட செயலரை கொடுத்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் தலைவர்கிட்ட கொடுத்து அதை சரி செய்வதற்கான முழு பணிகளில் நான் இறங்குறோம். கண்டிப்பாக தகுதியுள்ள எந்த மகளிரும் அதிலிருந்து விடுபட மாட்டாங்க. தொண்ணூறு சதவீத பேருக்கு போய் சேர்ந்துருக்கு. என்ன பிரச்சனைன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து நம்மளை பாராட்ட மாட்டாங்க. அந்த பத்து சதவீதம் கிடைக்கல பார்த்தீங்களா, அவன் தான் நம்ம, அது இயற்கை தான். அதை நம்ம விரைவில் திருத்துவோம். இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் சென்னையில் எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். டிசம்பர் மாதம் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களையும் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் இழப்பீடு நம்ம தலைவர் உடனே கொடுத்தாரு, ஆறாயிரம் ரூபா கொடுத்தாரு. அதே போல் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டத்திலையும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இழப்பீடு தொகையாக முப்பத்தி ஐயாயிரம் கோடி நம்முடைய அரசு வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட கேட்டிருக்கு. இது வரைக்கும் மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுத்தது ஒரு பைசா கூட இது வரைக்கும் கொடுக்கல. இதைத்தான் நாம் எதிர்த்து நிற்கிறோம், இதைத்தான் நம்ம கேள்வி கேட்குறோம். இந்த ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்து நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்கிறாரோ, திமுக யாரை முடிவு செய்யுதோ, நம்ம யாரை முடிவு செய்கிறோமோ அதுதான் அடுத்த ஒன்றிய பிரதமர் என்று அந்த நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும்.